ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக, சமாதானமாய் இருப்பீர்களாக, சந்தோஷமாய் இருப்பீர்களாக. இந்த செவ்வாய்க்கிழமை காலையில கர்த்தர் மகிமைப்படுகிறதை நாம் வாசித்து தியானம் பண்ணுவோம். யோவான் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசுநாதர் கானாவூர் கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அங்கே திராட்சரசம் குறைவுபட்ட பொழுது தாயார் இயேசுவினிடத்துல வந்து சொன்னார்கள், திராட்சரசம் இல்லைன்னு சொல்லி. அதுக்கப்புறம் வேலைக்காரங்களை பார்த்து சொன்னார், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் சொல்லிட்டு. ஸோ இயேசுநாதர் என்ன செய்தார் என்று கேட்டால், வேலைக்காரரை பார்த்து கற்சாடிகளை தண்ணீரால் நிரப்புங்கள் சொன்னார். நிரப்பின உடனே இப்போ கொண்டு போய் கொடுங்கள், பரிமாறத்துக்கு கொண்டு போய் கொடுங்கள்னாரு. பந்தி விசாரிப்புக்காரர் என்ன செய்தார் தெரியுமா? அதை ருசி பார்த்துட்டு சொன்னாரு. மணவாளனை கூப்பிட்டார். ஏய்யா, எல்லாரும் முதல்ல நல்ல ரசம் கொடுப்பாங்க, போக போக கலப்படம் கொடுப்பாங்க. ஆனா நீர் முதல்ல நல்ல ரசம் கொடுத்தீங்க, இப்போ நல்லதை காட்டிலும் நல்ல ரசம் கொடுக்குறீங்களே என்ன அப்படின்னு கேட்டப்போ, இந்த ரசம் எப்படி வந்தது என்று சொல்லி வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி மற்றவர்களுக்கு தெரியவில்லை. அப்போ எந்த மனுஷனும் முன்பு நல்ல ரசத்தை கொடுப்பான், ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்தது கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே. இது எப்படி நடந்தது? ஆண்டவராகிய இயேசுநாதர் செய்த அற்புதத்தின் மூலமாய். அடுத்த வசனம் ரொம்ப அழகாய் சொல்லியிருக்கிறது. இவ்விதமாய் இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானாவூரில் செய்து தம்முடைய மகிமை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். இப்போ இதுதான் இயேசுநாதருடைய முதலாவது அற்புதம். அவருடைய பகிரங்க ஊழியத்துல அற்புதத்தோடு தான் ஊழியத்தை ஆரம்பித்தார். கானாவூர்ல தண்ணீரை ருசியுள்ள திராட்சரசமாக்கினார். ருசி இல்லாத தண்ணீரை ருசியுள்ளதாக மாற்றினார். நிறமில்லாத தண்ணீரை நிறமுள்ளதாக்கினார். விலையில்லாத தண்ணீரை விலையுள்ளதாக மாற்றினார். இந்த கால வேளையில உங்களுடைய வாழ்க்கையும் அப்படி செய்ய அவர் ஆயத்தமாயிருக்கிறார். விலையில்லாத வாழ்க்கை என்று நினைக்கிறீர்களா? என் வாழ்க்கையில ருசியே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில ஒரு அட்ராக்ஷன் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இந்த காலை வேளையில அதை அவர் உங்களுக்கு செய்ய ஆயத்தமா இருக்கிறார். அந்த அற்புதங்களின் நிமித்தமாய் நடக்கிற காரியம் என்னவென்று கேட்டால், அவருடைய நாமம் மகிமைப்படும், அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் போய் விசுவாசம் வைத்தார்கள். கூடவே நடக்கிற சீஷர்கள் கூட அவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறதற்கு அவர் மகிமைப்பட வேண்டியது அவசியமா இருந்தது.
இந்த நாளிலே தேவனாய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வாராக. அவர் மகிமைப்படுவாராக. பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினவரே, விலை இல்லாதவற்றை விலையுள்ளதாய் மாற்றினவரே, அழகில்லாதவற்றை அவற்றை அழகுள்ளதாய் மாற்றினீரே. ஓ பிரைஸ் the Lord. இந்த காலை வேளையில இந்த வார்த்தைகளை கேட்ட எல்லாரையும் அவருடைய வாழ்க்கையில் எந்தெந்த எல்லைகளிலே அவர்கள் விலையேற பெற்றவர்களாய் மாறணுமோ அப்படி செய்யும் ஆண்டவரே. அது செய்கிறது நிமித்தமாக உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஜனங்கள் அதை கண்டு உம்மை விசுவாசிப்பார்களாக. இரத்தத்தின் கோட்டைக்குள் மறைப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ருசி இல்லாத உங்கள் வாழ்க்கை இன்றைக்கு ருசி உள்ளதாய் மாறுவதாக. கர்த்தர் அதை செய்வாராக. God bless you.